GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
யுகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம். ஜகத்திரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மனுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மனுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம்.
அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இன்றைய தலையங்கம் நமது அப்பாவின் அக்கறை. மத்தேயு 10 வசனம் 29. ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. நான் என்கிற சத்தம், அந்த சத்தம் வந்த திசையிலே ஒரு சகோதரர் திரும்பி பார்த்திருக்கிறார். அவருடைய வீட்டு ஜன்னல் கண்ணாடியில் ஏதோ மோதி விழுந்த ஒரு அழுக்கு தடம் தெரிந்ததாம். வெளியே எட்டி பார்த்தபோது அவருடைய மனதுக்கு மிகவும் வலிக்கக்கூடிய ஒரு காட்சி. சிறகுகள் ஒடிந்த அந்த பறவைக்கு உதவி செய்ய ஏங்கியிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் வசனங்கள் 16 முதல் 20 முடிய, 26 முதல் 31 வரையிலும் படிக்க கேளுங்கள்.
ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள். மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்புக் கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள். அவர்களுக்கும் புற ஜாதியாருக்கும் சாட்சியாக என் நிமித்தம் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படுவீர்கள். அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். வெளியாக்கப்படாத மறை பொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை. நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள். காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள். ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். நமது அப்பாவின் அக்கறை. அன்பானவர்களே, மத்தேயு 10 வரப்போகிற அழிவை குறித்து எச்சரிக்கப்பட்ட சீஷர்களை ஆறுதல் படுத்தும் நோக்கத்துடன் இயேசு அடைக்கலான் குருவி மீதும் அக்கறை காட்டும் பிதாவை குறித்து அங்கே தெரிவிக்கிறார். இயேசு தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று மத்தேயு 10வது அதிகாரம் வசனம் 1 படிக்க பார்க்கிறோம். சீஷர்களுக்கு அருளப்பட்ட இந்த வல்லமை அதிகமாய் தெரிந்தாலும் அது நிமித்தம் அவர்கள் அதிகாரத்தில் உள்ள பலரால் பகைக்கப்படுவார்கள். ஏன் தன் சொந்த குடும்பத்தினரால் வெறுக்கப்படுவார்கள், தீமையின் விளிம்பில் நிறுத்தப்படுவார்கள் என்றும் எச்சரிக்கப்படுகின்றனர். அதை தான் வசனங்கள் 16 முதல் 28 வரையிலும் நாம் படிக்க முடியும். பின்பு அதே மத்தேயு 10வது அதிகாரம் வசனங்கள் 29 முதல் 31 வரையிலும் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அவர்களை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம் என்றும், அவர்கள் தேவனுடைய பாதுகாப்பிலிருந்து என்றுமே விலகவில்லை என்றும் அறிவுறுத்துகிறார். அதைதான் ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா என்று கேட்கிறார். ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று அங்கே உறுதி கொடுக்கிறார். அன்பானவர்களே, இந்த அன்பு சகோதரர் அங்கே ஜன்னலுக்கு கீழே விழுந்த அந்த பறவையை அடிக்கடி கண்காணித்துக் கொண்டிருந்திருக்கிறார். அது உயிருடன் தான் இருந்தது. ஆனால் கொஞ்சமும் அது அசையவில்லை. மாலையிலே அது பறந்து போய்விட்டது. அது உயிர் பிழைக்க வேண்டும் என்று அந்த சகோதரர் இறைவனோடு வேண்டிக் கொண்டிருக்கிறார். ஒரு பறவைக்காக ஒரு அன்பு மனிதர் அந்த அளவிற்கு அக்கறை கொடுத்து எடுத்துக்கொள்வார் என்றால் தேவன் இதைவிட அதிகமாய் அக்கறை செலுத்துவது அதிக நிச்சயம். அன்பானவர்களே, அவர் நம்மீது எந்த அளவிற்கு அக்கறை காட்டுகிறார் என்பதை சற்று கற்பனை செய்து பாருங்கள். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள். ஆதலால் பயப்படாதிருப்போம். உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையிலே உங்கள் மீதான தேவனுடைய அக்கறையை நீங்கள் எப்படி பார்த்தீர்கள்? தேவனுடைய பராமரிப்பிலிருந்து நீங்கள் சந்திக்கும் எல்லா சவால்களையும் மேற்கொள்ளும் தைரியத்தை எப்படி அடையப் போகிறீர்கள்? அன்பானவர்களே, அவர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவன். அவர் நம்மோடு இருக்கிறாரே ஒவ்வொரு நொடிப்பொழுதும் என்று சொல்லி நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? நமது பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர் நமக்கு உண்டு என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? யோபுவின் புத்தகம் 40வது அதிகாரம் வசனங்கள் 15 முதல் 24 வரையிலும் தெளிவாக சொல்லுகிறது. நாம் அதை வாசிக்க கேட்போம். யோபு 40வது அதிகாரம் வசனங்கள் 15 முதல் 24 முடிய. இப்போதும் பிகேமோத்தை நீ கவனித்துப் பார், உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன். அது மாட்டை போல் புல்லை தின்னும். இதோ அதனுடைய பலன் அதன் இடுப்பிலும் அதன் வீரியம் அதன் வயிற்றின் நரம்புகளிலும் இருக்கிறது. அது தன் வாலை கேதுரு மரத்தை போல் நீட்டுகிறது. அதன் இடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது. அதன் எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தை போலவும் அதன் அஸ்திகள் இருப்பு கம்பிகளைப் போலவும் இருக்கிறது. அது தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை. அதை உண்டாக்கினவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார். காட்டு மிருகங்கள் யாவும் விளையாடுகிற மலைகள் அதற்கு மேய்ச்சலை விளைவிக்கும். அது நிழல் உள்ள செடிகளின் கீழும் நாணலின் மறைவிலும் உலையிலும் படுத்துக் கொள்ளும். தளைகளின் நிழல் அதை கவிந்து நதியின் அலறிகள் அதை சூழ்ந்து கொள்ளும். இதோ நதி புரண்டு வந்தாலும் அது பயந்தோடாது. யோர்தான் நதி அத்தனை தண்ணீர் அதன் முகத்தில் மோதினாலும் அது அசையாமல் இருக்கும். அதன் கண்கள் பார்த்திருக்க அதை யார் பிடிக்கக்கூடும்? மூக்கணாங் கயிறு போட அதன் மூக்கை யார் குத்தக்கூடும்? கேட்டுக்கொண்டிருக்கின்ற பரிசுத்தவான்களே, நமது பிரச்சனையை காட்டிலும் பெரியவர் நம் கர்த்தர். டைனோசர்கள் வாழ்ந்த நாட்களில் அது எப்படி இருந்திருக்கும்? பெரிய பற்கள், செதில் தோள்கள், நீண்ட வால். ஒரு ஓவியர் இந்த பெரிய உயிரினத்தை பெரிய ஓவியமாக தீட்டினார். 20 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்ட அந்த சுவர் ஓவியம் கை தேர்ந்த நபர்களால் சாம் நோபல் ஒக்லஹாமா உயிரியல் பூங்காவில் கவனத்துடன் பொருத்தப்பட்டது. அந்த பெரிய உருவத்திற்கு முன் நிற்கும் எவருக்கும் தாங்கள் வெகு சிறியவர்கள் என்ற உணர்வு ஏற்படும். பிகேமோத் என்னும் பெரிய மிருகத்தை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கும் போது நமக்கும் அதே உணர்வுதான் ஏற்படுகிறது. யோபு 40:15 படித்தோம். இப்போதும் பிகேமோத்தை நீ கவனித்துப்பார், உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன், அது மாட்டை போல் புல்லை தின்னும் என்று யோபுவோடு பேசுகிற தேவனுடைய வார்த்தை தான் இது. இதை கடினமான உபத்திரவத்தின் பாதையில் யோபு கடக்கும் போது தேவன் அவனுக்கு நினைப்பூட்டுகிற வார்த்தைகள். அருமையானவர்களே, இந்த பெரிய மிருகம் மாட்டை போல் புல்லை தின்கிறது. அதன் எலும்புகள் இரும்பு கம்பிகள் போல் இருக்கிறது. அதன் வாலை கேதுரு மரத்தை போல் நீட்டுகிறது. அது மலைகளில் மேய்ந்து சதுப்பு நிலங்களில் படுத்துக் கொள்கிறது. நதிகளில் வெள்ளம் புரண்டு வந்தாலும் அது பயப்படாது. இந்த வியக்கத்தக்க உயிரினத்தை அதை உண்டாக்கினவரை தவிர்த்து யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்று யோபு 40 வசனம் 19 சொல்கிறது. அது தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை. அதை உண்டாக்கினவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார் என்று சொல்லி நாம் படிக்க முடிகிறது. இதை கடினமான உபத்திரவத்தின் பாதையில் யோபு பக்தன் நடந்து செல்லும் போது, கடக்கும் போது தேவன் அவனுக்கு நினைப்பூட்டக்கூடிய வார்த்தைகள். யோபு தேவனிடத்தில் கேள்வி கேட்பதற்கு முன்பு வேதனை, குழப்பம், விரக்தி என்று பல கடினமான பாதைகளின் ஊடாய் கடந்து வருகிறான். ஆனால் அவைகளின் உண்மையான உருவத்தை தேவனுடைய பதில் யோபுவுக்கு காண்பித்தது. அன்பானவர்களே, யோபின் பிரச்சனைகளை காட்டிலும் தேவன் பெரியவர். யோபை காட்டிலும் அந்த பிரச்சனைகளை அவரால் நேர்த்தியாய் கையாள முடியும் என்பது யோபுவுக்கு உணர்த்தப்படுகிறது. அங்கே கடைசியிலே யோபு 42வது அதிகாரம் வசனம் 2 யோபு சொல்கிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று அங்கே சாட்சி சொல்லுகிறார்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று சொல்லி நீங்களும் நானும் இன்று சாட்சி கொடுக்க முடியுமா? கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்கு உதவி செய்கிற தேவன். நமது அப்பாவின் அக்கறை என்ன என்று புதிய ஏற்பாட்டிலே படித்தோம். பயப்படாதிருங்கள், ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்று ஆகிலும் தரையிலே விழாது என்று சொல்லி நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, எது பெரியது? உங்களுடைய கடினமான பிரச்சனைகளா அல்லது அனைத்தையும் உண்டாக்கின ஆண்டவரா? தேவனை குறித்த உங்களுடைய பார்வை எந்த அளவிற்கு பிரச்சனைகளை எதிர்கொள்ள உங்களுக்கு உதவுகிறது? சிந்தித்து பாருங்கள். யோபுவுக்கு ஞாபகப்படுத்துறது போல, யோபுவே, இப்போதும் பிகேமோத் என்கிற அந்த மிருகத்தை நீ கவனித்து பார், உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன் என்று ஆண்டவர் தேவன் யோபுவோடு பேசுகிறார். ஒரு நாள் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நமது அப்பாவின் அக்கறை அப்படிதான் இருக்கிறது. நாம் கடந்து செல்லுகின்ற பல பாடுகள், வேதனைகள், குழப்பங்கள், விரக்திகள், இந்த எல்லாம் நம்முடைய ஆண்டவர் அறிந்திருக்கிறாரா என்கிற கடினமான பாதைகளை ஊடாக நான் கடந்து செல்லும் போது நான் எப்படி தேவனை பார்க்கிறேன், நீங்கள் எப்படி தேவனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஞாபகப்படுத்தப்படுகிறோம். கேட்டுக்கொண்டிருக்கின்ற பரிசுத்தவான்களே, ஒரு குருவியை, அடைக்கலான் குருவிக்கு இவ்வளவு அக்கறை கொடுக்கிற தேவன் தன்னுடைய உருவத்தினால் தன்னை போலவே சிருஷ்டித்த மனிதனுக்கு அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற, அவரையே சார்ந்திருக்கிற, அவர் மேல் விசுவாசம் கொள்ளுகிற உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்ய மாட்டாரா? நம்முடைய அப்பாவின் அக்கறை நமது சின்ன சின்ன பிரச்சனைகளை காட்டிலும் அவர் பெரியவராக நம்மோடு இருக்கிறார் என்பவர்களே, சிந்தித்து செயல்படுவோம். தேவன் ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அக்கறையோடு நம்மை பார்க்கிற தேவன். அடைக்கலான் குருவிகளை பார்க்கலும், பிகேமோத் என்கிற அந்த பெரிய மிருகத்தை பார்க்கலும் நம்மை மிக சிறப்பாக ஆசீர்வாதமாகவே நடத்தி வருகிற தேவன், அக்கறையோடு நம்மை கேட்கின்ற தேவன் நம்மோடு உண்டு. அவரை நம்புவோம், விசுவாசிப்போம். அவர் நம்மோடு இருந்து நம்மை தொடர்ந்து நடத்தி வரட்டும். அவருக்கு அனுமதி கொடுப்போம். ஆண்டவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து அக்கறையோடு நடத்துவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள தகப்பனே, எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவே, எங்களை எப்போதும் கண்காணித்து எங்கள் மீது ஒவ்வொரு நிமிடமும் அக்கறை காட்டுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
இன்று ஒருவேளை இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற யாராவது நாங்கள் சந்திக்கிற வேதனை, நாங்கள் சந்திக்கிற குழப்பம், நாங்கள் சந்திக்கிற விரக்தி, நாங்கள் சந்திக்கிற போராட்டங்கள் என்று பல காரியங்களை உமக்கு முன்பாக வைத்து உம்மால் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி நான் நம்புகிறேன் என்று சொல்லி உம்மிடம் வருவார்களானால், போராட்டங்கள் சூழும் போது உம்முடைய வல்லமையையும் நன்மையையும் சார்ந்து கொள்ள அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா செபிக்கிறேன். எங்களுடைய பிரச்சனைகளை காட்டிலும் நீர் மகாபெரிய தேவன் என்று சொல்லி நாங்கள் ஒருமுறை கூட விசுவாச அறிக்கை செய்கிறோம். எங்கள் அப்பாவின் அக்கறை எங்கள் மீது ஒரு அடைக்கலான் குருவியை காட்டிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறப்பா. எங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அப்படி அக்கறை கொள்ளுகிற தேவனுக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உண்மையே சார்ந்து கொள்ள உதவி செய்யும். ஆசீர்வாதத்தை நாளாக அறிவிக்கிறோம். வெற்றி எங்களுடையதே, மகிமை உமக்குரியது. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரம குருவே நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தேசவ நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தேசவ நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம், மூன்றிலஞ்சோனே நமஸ்காரம். கர்த்தாவே கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். கர்த்தாவே கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.